அன்பான குழந்தைகளே, இன்று நான் உங்களுக்கு சிரிப்பூட்டும் அதே நேரத்தில் ஒரு நல்ல கதையை மெதுவாக சொல்லப் போகிறேன். தலைப்பு: சோம்பேறிக் குரங்கும் உழைப்பின் பாடமும். மோரல்: உழைப்பில்லாமல் வெற்றி இல்லை. ஒரு பச்சை பசுமை நிறைந்த காட்டில் ஒரு குட்டி குரங்கு வாழ்ந்து வந்தது. அந்த குரங்கு மிகவும் விளையாட்டுத்தனமானது. ஆனால் வேலை செய்யும்போது மட்டும் அதற்கு உடனே சோர்வு வந்துவிடும். மற்ற விலங்குகளெல்லாம் தினமும் உணவு தேடி உழைக்கும். இந்த குரங்கு மட்டும் மரத்தின் கிளையில் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டே கனவு காணும். பழங்கள் தானாகவே கையில் வந்து விழும் என்று நினைத்து சிரித்துக் கொண்டிருக்கும். நாட்கள் இப்படியே சென்றன. ஆனால் ஒரு நாள் காடு கொஞ்சம் அமைதியாக மாறியது. மரங்களில் பழங்கள் குறைந்தன. அப்போது அந்த குட்டி குரங்கு சுற்றிப் பார்த்தது. உழைத்த விலங்குகளெல்லாம் சேமித்த உணவுடன் சந்தோஷமாக இருப்பதை கவனித்தது. அதை பார்த்ததும் குரங்கின் மனதில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டது. அன்றிலிருந்து அந்த குரங்கு மெதுவாக உழைக்க ஆரம்பித்தது. மரங்களில் ஏறியது, பழங்களை தேடியது, சிறிது நேரம் வேலை செய்து பிறகு ஓய்வு எடுத்தது. நாட்கள் செல்ல செல்ல அந்த குரங்கு உழைப்பின் இனிமையை உணர்ந்தது. உழைத்து கிடைத்த உணவு மிகவும் ருசியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அந்த நேரத்தில் அந்த குரங்கு வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டது. உழைத்தால்தான் நிம்மதி கிடைக்கும் என்றது. உழைப்பில்லாமல் வெற்றி இல்லை. சிறிய முயற்சியும் தினசரி உழைப்பும் நம்மை முன்னே கொண்டு செல்லும். அன்றிலிருந்து அந்த குட்டி குரங்கு மெதுவாக உழைக்க ஆரம்பித்தது. மரங்களில் ஏறியது, பழங்களை சேகரித்தது, தினமும் சிறிது சிறிதாக முயற்சி செய்தது. நாட்கள் சென்றபோது அந்த குரங்கு மட்டும் பசியில்லாமல் இருந்தது. உழைத்ததால் கிடைத்த உணவு அதற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தந்தது. அப்போது அந்த குரங்கு வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டது. உழைத்தால்தான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும் என்று. அன்பு குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? உழைப்பில்லாமல் வெற்றி இல்லை. சிறிய முயற்சியே பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இன்றைய கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், கனவுகளை நம்புங்கள், உழைப்பை நேசியுங்கள்.